எங்கே பார்த்தாலும் இப்போ 11 ஆக்கிட்டானுங்களா?
இல்லை இல்லை, 12 தான்.
12. அப்பா.
கலெக்டர் ஆஃபீஸ் அங்கே அவர் நம்பர் இருக்கு, எனக்கு தெரியும் அவர்
அவர் தான் திருநெல்வேலி கலெக்டர். இங்கே கூட கணக்கெல்லாம் கூட அவர் கொடுக்கணும். இப்படியே உள்பிரகாரம் சுத்திட்டு குபேரர்கிட்ட வாங்க, ரூபா வச்சு தரோம். இப்படி உள்ள சுத்தி வாங்க, உள்ள சுத்தி வாங்க. அம்பாள் வாசல் இருக்காங்க, இப்படி உள்ள சுத்தி வாங்க, குபேரரை பார்க்க போவோம்.
சுகதேவர் எல்லா கோவில்லையும் இருக்காரு. சப்த கன்னிகள், மேத தட்சிணாமூர்த்தி, கன்னி விநாயகர், காசி விஸ்வநாத நல்ல மாமரம் எவ்வளோ பெருசு. அஞ்சலி சோஷ்டா தேவி மாந்தி ரெண்டு ஃபோனை வச்சுக்கிட்டு காசி விஸ்வநாத விசாலாட்சி.
குபேரன் வழிபட்ட தலம் இது.
ம்.
இந்த தலம் வந்து.
நான் அண்ணாவை நம்ம இப்போ தானே 5-6 வருஷமாக ஃபாலோவர்.
ஆ. ஆ.
பாப்பா சென்னையில் இருக்கும்போது ஒரு 4 வருஷம் அந்த அரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் டிவியில் அப்போல்லாம் ஜாதக நோட்டை தூக்கிட்டு சுற்றின நேரம்ல, அப்போ அவர் சொல்லுவார் இந்த கோவில் போயிட்டு வர சொல்லி.
ஆ. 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 ஆமா. ஆ. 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 ம்.
அது எப்போ இப்போ பாப்பாவுக்கு காலேஜே ஃபைனல் இயர் வந்துட்டா.
ம். சரி, சரி.
அப்போ பாப்பா சின்ன பிள்ளை கைப்பிள்ளையா இருக்கும்போது அதுக்கு இப்போ இன்னைக்கு அந்த கோவிலுக்கு வர மாதிரி வாய்ப்பு.
சரி, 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 சரி. அல்ல, அதுக்கு காரணம் அதுதான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நட்சத்திர தோஷங்கள் இருக்குல்ல, அதுகள நிவர்த்தி பண்றதுக்கான ஒரு கோயில், சிறப்பான கோவில் இது.
ஆ ஆ கோவில் அது.
எல்லா நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் கிடையாது.
ஆ ஆ ஆமாம், அது படிச்சிருக்கேன்.
ஆமா.
சண்முக வள்ளி தெய்வானை.
உனக்கு தெரியுதா? எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி போகணும்னு நினைச்ச கோவில்லாம் இப்ப ஈஸியா போயிட்டு இருக்கோம். நினைக்கவே கிடையாது.
அதெல்லாம் ஏன்னா நம்ம புண்ணியம் வந்து நம்ம கர்மா கழிஞ்சிருச்சு.
ஏய், நான் அதான் சொன்னேன், நீ இன்னைக்கு போன கோவில சொல்லடி.
ஆ
நான் அந்த பரிக்கல் எல்லாம் பக்கத்துல அந்த அபர்ணா 18 வருஷத்துக்கு மேல சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ எந்த கோயிலு?
அந்த அமாவாசைக்கு போனோம்ல, பரிக்கல் பூவரசங்குப்பம் அச்சக பக்கம்.
நம்ம போனோமோ?
நீ வரலையே, நீ தான் அப்ப கோவில்ல வைக்க சொல்லிட்டு.
அது குளிகை நேரத்தில் இங்கே சுவாமிகிட்ட கொண்டு கொடுத்த காசை கொண்டு போய் குளிகை நேரத்தில் உங்கள் பணப்பெட்டிலையோ பீரோலையோ பர்ஸ்லையோ நகைப்பெட்டிலையோ வச்சுக்கோங்க. குளிகை நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம் செஞ்சால் திரும்ப திரும்ப அதே வேலை தான் செய்து கொடுக்கும். அதனால் அந்த குளிகை நேரத்தை பணத்தை வைக்கும்போது ஐஸ்வர்யம் பெருங்கிறது சம்பிரதாயம். யாசி வைஷ்ணவனி லட்சுமி யாச்சந்தரிவானே சாரண துர்கை சர்வ நபானி யாச்சராக குபேரசிய மூலான ஒரு அஷ்ட ஐஸ்வர்ய மகாலட்சுமி நல்லா இருங்கண்ணே.
அம்மா சீக்கிரம் போங்கம்மா.
எழுந்திருப்பா. எல்லாம் பக்கத்துல வீரவநல்லூர்ல பூமிநாத சாமி கோயில்ல பாதுகாப்புக்காக. ஆமா.
உண்டிகை உள்ள பார்த்ததுதாம்மா. கொஞ்சம் கொடுங்க சார்.
நிறைய குடிக்கலாம்.